அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான மாலை உற்சாக வணக்கம். இது இப்பொழுது ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரத்தோடு இணைகின்றோம். இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள் நேற்று 17ஆம் தேதிக்கான செய்திகளுடன் வருகின்றார்கள். புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் மற்றும் நகுலவதி திலதேவன் அவர்கள். அந்த வகையில் இன்றைய நாள் செய்திகளுடன் வரும் செல்வி நித்யானந்தன் அவர்களை என்போடு அழைத்துக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம்.
வணக்கம்.
சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி வித்யானந்தன். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்றுக்கொண்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிதாகவே வேட்பு மனுக்கள் கோரப்படும். ஆரம்பத்தில் பெற்றுக்கொண்ட கட்டுப்பணத்தை மீள செலுத்துவதற்கு நீதியமைச்சும் தேர்தல் ஆணைக்குழுவும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும், ஏப்ரல் மாதம் நடுப்பகுதியில் தேர்தல் நடத்தப்படும். அச்சமடையாது தேர்தலுக்கு எதிர்க்கட்சிகள் தயாராக வேண்டும் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். சுதந்திர இலங்கையின் 79வது வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா திங்கட்கிழமை நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் முன்வைத்துள்ளார். 2025ஆம் ஆண்டு 5% பொருளாதார வளர்ச்சியை அடைவது பிரதான இலக்காகும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். போக்சோ வழக்குகளில் தண்டனை பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் இதர பணியாளர்களின் கல்வி சான்றிதழ்களை ரத்து செய்யப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழக கல்வி நிறுவனங்களில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடக்காமல் தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தலைமைச் செயலர் முருகானந்தன் தலைமையில் தலைமை செயலகத்தில் உயர்நிலை ஆய்வுக் கூட்டம் சமீபத்தில் நடந்துள்ளது. அதில் எடுக்கப்பட்ட முடிவின்படி அரசு மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை அரசு வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள 60 பரபரப்பான புகையிரத நிலையங்களில் பயணிகளின் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த தங்குமிட வசதி உருவாக்கப்பட வேண்டும் என மத்திய புகையிரத அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார். புதுடில்லி புகையிரத நிலையத்தில் கடந்த 15ஆம் தேதி இரவு ஆயிரக்கணக்கான பணியாளர் காத்திருந்தனர். அப்போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 5 குழந்தைகள், 9 பெண்கள் உட்பட 18 பேர் உயிரிழந்துள்ளார்கள். காதலர் தினத்தன்று 1649 மெட்ரிக் டன் எடை கொண்ட 4.4 கோடி எண்ணிக்கையில் ரோஜா மலர்களை கையாண்டு பெங்களூர் விமான நிலையம் சாதனை படைத்துள்ளது. டெல்லியில் நேற்றைய தினம் அதிகாலை நில அதிர்வு உணரப்பட்ட நிலையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிவுரை வழங்கியுள்ளார்.
பொலிவியாவில் யோகல்லா பகுதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் 30 பேர் உயிரிழந்துள்ளனர். பேருந்து சாரதியின் வேக கட்டுப்பாடை இழந்ததால் 800 மீட்டர் பள்ளத்தில் விழுந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் 4 குழந்தைகள் உட்பட 14 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட எங்கள் படைகளை அங்கு நிலை நிறுத்தி வைப்பதற்கு தயாராக இருப்பதாக இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து ரஷ்ய அதிபர் புடினுடன் அமைதி பேச்சு நடத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளின் பங்களிப்பின்றி அமைதி பேச்சு மேற்கொள்ள அமெரிக்காவும் ரஷ்யாவும் தயாராகி வருகின்றது. இந்த பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதிகளை சூறாவளி தாக்கியதால் 10 பேர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சனிக்கிழமை கெண்டக்கி மாகாணத்தை சூறாவளி கடுமையாக தாக்கியது. அதேபோல் ஜோர்ஜியா உள்ளிட்ட இன்னும் சில மாகாணங்களிலும் சூறாவளி தாக்கியதால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு ரஷ்யாவின் முழு அளவிலான போர் தொடங்கியதிலிருந்து 46,000க்கு மேற்பட்ட உக்ரைனிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். தொடர்வது விளையாட்டு செய்திகள். பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் பாபர் அசாம் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட்டில் மிக குறைந்த இன்னிங்ஸில் 6000 ஓட்டங்களை எட்டிய வேகமான வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். மும்பை இந்தியன்ஸ் அணியின் புதிய வரவாக ஆப்கானிஸ்தான் வீரர் முஜிப் உர் ரஹ்மான் இணைக்கப்பட்டுள்ளார். IPL தொடரில் 5வது முறை சாம்பியன் பட்டம் வென்ற அணி மும்பை இந்தியன்ஸ் அணியாகும். இறுதிப் போட்டிக்கு வந்த 5 முறை கோப்பையை கைப்பற்றிய ஒரே அணியாக மும்பை உள்ளது. BCCI அணி வீரர்கள் பிரத்யேக சமையல் கலைஞர்களை அழைத்து வர தடை விதித்ததால் விராட் கோலி வேறொரு முடிவை எடுத்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணி சமீபத்தில் முடிந்த நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான தோல்விகளை சந்தித்ததால் கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் வாரியமும் வீரர்களுக்கு பல கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதில் முக்கியமானதொன்று, பிரத்யேக சமய கலைஞர்களை வீரர்களுடன் அழைத்து வரக்கூடாது. இதனால் நிர்வாகம் ஏற்பாடு செய்யும் உணவுகளைத்தான் வீரர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நிலையில் சாம்பியன் டிராபிக்கான பயிற்சியில் உள்ள விராட் கோலியின் புதிய முடிவை அவர் எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். செய்தி வாரம் 596 இடம்பெற்றிருந்தது. மிக்க நன்றி செல்வி நித்யானந்தன் அவர்களை. தொடர்ந்து கொள்வோம். வணக்கம். பாருங்கள் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களே.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 202உடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன் டென்மார்க் செய்தி.
டென்மார்க் செய்தி. ஐரோப்பாவை காப்பாற்ற எல்லோரும் இணையுங்கள். அதாவது ஐரோப்பிய நாடுகள் ஒன்று சேர்ந்து ஐரோப்பாவை காப்பாற்ற வேண்டும் என்று டென்மார்க் அரசாங்கம் கேட்டிருக்கிறது. அமெரிக்க பிரதமர் ட்ரம்புக்கு பதிலடியாக அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தை விலை பேசுகிறது டென்மார்க். அமெரிக்காவின் முக்கிய மாகாணமான கலிபோர்னியாவை வாங்குவதற்கு டென்மார்க் இணையதளம் ஒன்றை தொடங்கி அதில் அங்குள்ள மக்கள் 2 லட்சம் பேர் கையெழுத்திட்டு 1 ட்ரில்லியன் பணத்தொகையை கொடுத்து அந்த மாகாணத்தை வேண்டும்படி மக்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். கலிபோர்னியா டென்மார்க்கின் தலைநகரமாக அழைத்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து செய்தி. 14/2 அன்று ஹீத்ரோ விமான நிலையத்தில் பணப்பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பணப்பெட்டியில் சுமார் 4 லட்சம் பவுன்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்காக ஆஸ்திரியா நாட்டைச் சேர்ந்த ஒருவர் அவர் விமானத்தில் ஏறும்போது எல்லைப்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கைப்பையில் சுமார் 11,000 யூரோக்களும் கைப்பற்றப்பட்டது என்று BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. 1985ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈஸ்ட் எண்ட் என்ற நாடகத்தின் மதிப்பாய்வு செய்கிறார்கள் இப்போது. அதாவது 19/2/1985 ஆண்டு நடைபெற்ற சோப் ஓப்பரா உலகின் பிபிசியின் துணிச்சலான முயற்சியை பார்க்க 13 மில்லியன் மக்கள் பார்வையாளர்கள் தொலைக்காட்சிக்கு முன் இருந்தனர் என்று இந்த டிராமா 2 முறை வாரத்தில் 2 முறை நடைபெறும் நிகழ்ச்சி என்றும் தெரிவிக்கிறது. இது சுமார் இப்போது 40 வருடங்கள் இம்முறை ஆகிறது. இங்கே லண்டனின் கிழக்கு முனையில் வசிக்கும் மக்களை ஓட்டி அடிப்படையாக கொண்டுதான் இந்த அல்பிரட் சதுரங்கத்தில் இந்த நாடகம் அரங்கேறியது. லண்டன் 5 நட்சத்திர ஹோட்டல் விடுதி தீப்பற்றியது. சுமார் 100க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டனர். இது 20 வாகனங்களில் 125 படையினர் போய் தீயணைப்பு படையினர் சென்று இந்த நெருப்பை அணைத்திருக்கிறார்கள். முதலாவது மாடியிலிருந்து 4வது மாடி வரை இந்த தீ பரவி கொண்டு வந்தது. இந்த நட்சத்திர விடுதியில் பிரபலியங்களும் அதாவது பிரபலங்களும் நட்சத்திரங்களும் தான் அதிகமாக வந்து தங்குவார்களாம். பர்மிங்ஹாமில் ஆண்டுக்கான சென்ட் பேட்ரிக் அணிவகுப்பு ரத்து செய்யப்பட்டது. வரலாற்று ரீதியான மிகப்பெரிய நிகழ்வு 16/3 தீபக்கில் நடைபெற இருந்தது. பர்மிங்ஹாம் தலைமை நிர்வாகியின் குழுவின் தலைவர் மேரிஸ் மலோன் கனத்த இதயத்துடன் இது முடிவு எடுத்ததாக கூறுகிறார் ஆதரவாளர்களுக்கு. இதனை மன வருத்தத்துடன் தெரிவிக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். உலக சாதனையை முறியடித்த தங்கம் வென்றார். பிரிட்டன் பெண்ணான அன்னா மேரிஸ் என்பவர் ஒரே நாளில் 2 உலக சாதனையை முறியடித்தார். பெல்ஜியத்தில் நடைபெற்ற ஐரோப்பிய டிராக் சாம்பியன் போட்டியில் சைக்கிள் ஓட்டுநர் தகுதி சுற்றில் சாதனை படைத்திருக்கிறார் என்று த கார்டியன் பத்திரிகை தெரிவித்திருக்கிறது. காதலர் தினத்தன்று கென்ட் பகுதியில் பப், அதாவது மதுபான கடையில் துப்பாக்கி சூடு. 30 வயதுடைய பெண் பலி. துப்பாக்கி சுட்டுவிட்டு அவர் தப்பியோட்டம். போலீசார், அதாவது காவல்துறையினர் அவரை தேடி வருகிறார்கள். பிரித்தானிய பிரதமர் கியர்ஸ்டாமர் அவர்கள் அமைதிப்படையை உக்ரைனுக்கு இறக்க அனுப்ப தயார் என்று கூறியிருக்கிறார். உக்ரைன் நாட்டுக்கு பாதுகாப்புக்கு உதவுவதாக கூறியிருக்கிறார். காதலர் தினத்தன்று பரிசு தொகை யூரோ மில்லியன் பரிசு தொகை கிடைத்திருக்கிறது. பிரித்தானியர் ஒருவருக்கு 65.3 மில்லியன் பவுன்கள் கிடைத்திருக்கிறது. உரியவர் இன்னும் அந்த பணத்தை பெறவில்லை. கடந்த வருடம் 300 பப், அதாவது மதுபான சாலைகள் மூடப்பட்டன. 2019ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இதுவரை பல மதுபான சாலைகள் மூடப்பட்டு வருகின்றன. நன்றி, வணக்கம்.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். புதிய வீடு வழங்கும் அரசாங்கம். எமது சமூகத்தின் கலாச்சார செழுமைக்கு சிறப்பான பங்களிப்பு செய்யும் கலைஞர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கான அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று காலை பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை முன்வைத்து உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். அதிகரிக்கப்படும் சம்பளம். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். இதன்படி அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 15,750 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டது. இந்நிலையில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்கீடு.
யாழ் நூலகத்தை மேம்படுத்த 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வெளியான தகவல். அரச சேவையில் ஆட்சேர்ப்பு, பதவி உயர்வுகள் மற்றும் இடமாற்றங்கள் ஆகியவை அரசியல் செல்வாக்கற்ற தகுதிகள் மற்றும் திறன்களின் அடிப்படையில் அமையும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பொதுச் சேவையில் அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்பி 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. இந்த ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாகனங்கள் வழங்கப்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஏனெனில் இந்த நோக்கத்திற்கான பணம் ஒதுக்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகன அனுமதி வழங்கப்படாது என்று அவர் மேலும் கூறினார். அரசுக்கு சொந்தமான அனைத்து சொகுசு வாகனங்களும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஏலம் விடப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வானிலை தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாட்டில் வெப்பமான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு நாளை 6 மணி வரை செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்கள் மற்றும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பத்தின் அளவு மனித உடலால் உணரப்படும் எனவும் எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். முடிந்தவரை நிழலான பகுதிகளில் இருக்க வேண்டும். மேலும் சிறு குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் மீது விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் நடவடிக்கை. சந்தையிலிருந்து தரமற்ற பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக்கை அகற்றுவதில் சுற்றாடல் அமைச்சு கவனம் செலுத்துகிறது. அதன் அடிப்படையில் தரமற்ற பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் விதிக்கப்பட்டுள்ள விதிமுறைகள் மற்றும் அவற்றின் நடைமுறை குறித்து முதலில் ஆய்வு செய்யப்படும் என்று சுற்றாடல் அமைச்சர் சம்பிக்க படபெந்தி தெரிவித்துள்ளார். இத்துடன் இணையவள செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.
வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு மாசி மாதம் முதலாம் நாள் வியாழக்கிழமை. சன்ரைஸ் சூரியோதய ஒலிபரப்பின் ஜெர்மனிய செய்திகள் வாசித்து வழங்குபவர் குணவிஜயா சுரேந்திரன். ஜெர்மன் அரசாங்கம் மேலும் 6 மாதங்களுக்கு.
ஆம், இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள், நேற்றைய நாளுக்கான செய்திகளுடன் இணைந்திருந்தார்கள் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் மற்றும் நகுலவதி தில்லை தேவன் அவர்கள். அனைவருக்கும் இனிதான நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறியபடி நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். இணைந்த செய்தி வாசிப்பாளர்கள் மூவருக்கும் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி.